இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தெய்வீகமாகவும் இருக்கலாம், இது வந்து வாஸ்து கோலமாகவும் எடுத்துக்கலாம், எது வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி மருதாணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மூலிகையிலேயே நிறைய விஷயங்கள் சிறப்பாக இருந்தாலும் மருதாணி என்பது ஒரு மிகப்பெரிய மூலிகை. மருதாணி என்பது அரசாணி. பார்த்திங்கன்னா பெண்களுக்கு அடி ரொம்ப ரொம்ப பிடிச்சது மருதாணி. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அது ஒரு அட்ராக்ஷன். ஸோ அதேமாதிரி செடிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷன் உண்டு. அதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய பணப்பெருக்கத்திற்கு மணி அட்ராக்ஷன் ஃபார்முலாவுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதேமாதிரி மன நிம்மதி. என்கிட்ட இருக்குப்பா, எங்கள் வீட்டில் ஆனால் பண கஷ்டம் தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லுவேன். மெயின்டைன், நீங்கள் அதோட ஒட்டி உறவாடி பேச வேண்டும். சும்மா வச்சா மட்டும் பத்தாது. நீங்கள் கொஞ்சம் க்ளோஸ் ஆகி பாருங்கள், அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை உங்களுக்கு கொடுக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவாக இதை பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா தெய்வீகமாகவும் இருக்கலாம், இது வந்து வாஸ்து கோலமாகவும் எடுத்துக்கலாம், எது வேணால் எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி மருதாணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து மூலிகையிலேயே நிறைய விஷயங்கள் சிறப்பாக இருந்தாலும் மருதாணி என்பது ஒரு மிகப்பெரிய மூலிகை. மருதாணி என்பது அரசாணி. அதாவது இருக்கிறதுலேயே வந்து பார்த்திங்கனாக்கா அரசனை எந்த அளவுக்கு முக்கியப்படுத்தி தாதுப்படுத்தி சோதப்படுத்தி வச்சுருப்பாங்களோ, சோத அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எல்லாரும் என்ன பண்ணாங்க, பக்குவப்படுத்தியிருப்பாங்க. ஒரு கட்டையை ஊற வச்சு ஊற வச்சு எண்ணெயிலே ஊற வச்சு பதப்படுத்துவாங்க. அது மாதிரி தான் சோதப்படுத்தின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொரு அணுக்களையும் உறுதிப்படுத்துவாங்க, மூளையை உறுதிப்படுத்துவாங்க. ஏன்னா அரசன் வந்து மக்களை காப்பாற்றும் அரசன் ஒரு மிக பொறுப்பில் இருப்பாங்க. அந்த பொறுப்பில் இருக்கிற ஒரு விஷயந்தான் பார்த்திங்கனாக்கா அரசாணின்னு சொல்லுவாங்க. இந்த அரசாணி அப்படிங்கிறது வந்து மிகவும் முக்கியமானது. அதனால தான் இந்த மருதாணியை பற்றி சொல்கிறதுக்கான ஒரு கம்பேரிஷன். ஸோ வீட்டில் மருதாணி செடி எல்லாரும் அவசியம் வச்சுக்கணும். வீட்டில் எனக்கு அந்த ப்ரொவிஷன் இல்லைன்னா அட்லீஸ்ட் ஒரு சின்ன சட்டிலையாவது வளங்க. இந்த மருதாணி செடிக்கு மிகவும் முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா பணத்தை வாரி அள்ளி தெளிக்கக்கூடிய ஒரு சக்தி உண்டு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுக்கும். எப்படி ஒரு கண்ணாடி ரிஃப்ளெக்ட் பண்ணுதோ இந்த மருதாணி செடிக்கு அதுகிட்ட போய் நீங்கள் பேசுனீங்கனாக்கா அது கேட்கும். எல்லா மூலிகைகளுமே கேட்கும், இது நல்லாவே கேட்கும். ஒரு நல்ல நட்பு ரீதியாக இப்போ வந்து பழகக்கூடிய ஒரு சக்தி இந்த செடிக்கு உண்டு. நீங்கள் வந்து எல்லாரும் சொல்லுவாங்க, இன்றைக்கி வந்து கையில் போட்டாக்கா சிவக்கும். பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு அடி ரொம்ப ரொம்ப பிடிச்சது மருதாணி. ஏன்னு கேட்டிங்கனாக்கா அது ஒரு அட்ராக்ஷன். ஸோ அதேமாதிரி செடிக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு அட்ராக்ஷன் உண்டு. அதுதான் வந்து பார்த்திங்கனாக்கா நம்மளுடைய பணப்பெருக்கத்திற்கு மணி அட்ராக்ஷன் ஃபார்முலாவுக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அதேமாதிரி மன நிம்மதி. இந்த செடியை நல்லா பக்கத்தில் நின்று பேசிகிட்டு இருக்கும்போது அதோடைய அந்த இலையோடைய வாசத்தை முகர்ந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களோட ஸ்ட்ரெஸ் வந்து ரிலீஃப் ஆகும். மருத்துவ ரீதியாக அதை சுற்றி பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோ மேக்னெட்டிக் எஃபெக்ட் நல்லாவே இருக்கும். நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதுவாகக்கூடிய சக்திகள் உண்டு. அதாவது உங்களுடைய ஈர்ப்புத்தன்மை அதிகப்படுத்தி உங்களுடைய எண்ணத்திற்கு வலிமை சேர்க்கக்கூடிய சக்தி மருதாணி செடிக்கு உண்டு. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா ஆன்மீகமாக எடுத்துக்கிட்டிங்கன்னு கேட்டிங்கன்னா மருதாணி ஒரு மிகப்பெரிய தேவதை வசிக்கும் ஒரு செடி. தேவதைகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அந்த ஸ்பிளிட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. மின்னும் தேவதைகள், இரவு தேவதைகள், பகல் தேவதைகள், இப்படி நிறைய தேவதைகள் நம்ம உலகத்தில் நம்ம பக்கத்துலேயே வாழ்ந்துக்கிட்டே இருப்பாங்க. எட்டு திக்கு தேவதைகளுக்கும் நமக்கு வந்து தலைமையாக சொல்லலாம் எல்லாத்தையுமே.
ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு விஷயத்தை அந்த மருதாணிட்ட நம்ம சொல்கிறோம், பேசுகிறோம், நம்ம வந்து அதுக்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா அந்த தேவதைகளுக்கு காது கேட்கும். காது கேட்கும் பொழுது அவங்க நல்லது செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து கிட்ட போய் சேர்ப்பாங்க, நம்மளுடைய கடவுள்கிட்ட செய்வாங்க, இஷ்ட தெய்வத்துக்கு சேர்ப்பாங்க. அதனால தான் மருதாணி வீட்டிற்கு அவசியம் அப்படின்னு சொன்னோம். வீட்டில் வந்து அவசியம் நீங்கள் எத்தனை செடி வச்சுருந்தாலும் முன்புறம் பின்புறம் எங்கே வேணாலும் வைக்கலாம். வீட்டில் வந்து நீங்கள் ஃப்ளாட்ஸில் இருக்கவங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு சின்ன ச சட்டியில் வந்து மருதாணி செடி வச்சாலே போதுமான விஷயந்தான். அதை வச்சுட்டு சும்மா தூபதீபம் காட்டுங்க, சாம்பிராணி காட்டுங்க. ஏன்னா தேவதைகள் பக்கத்தில் இருப்பாங்க, சுவாமிகள் அங்கே இருப்பாங்க, எல்லா தெய்வங்களும் அதை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி அது பக்கத்துலேயே சுற்றிட்டு இருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா மருதாணி செடிக்கிட்டெல்லாம் போய் எல்லாரும் ரோட்லலாம் இருந்துச்சுன்னா டக்குன்னு போயிட்டு நீங்கள் வந்து அசிங்கம் பண்ணக்கூடாது. மருதாணி செடியில் எந்த மூலிகையுமே அப்படி தான். அங்கே சித்தர்கள் வாழும், தேவதைகள் வாழும், தெய்வங்கள் வாழும் அந்த அந்த மருதாணி. அந்த மருதாணி அரைச்சி ஒருத்தவங்களுக்கு வந்து கையில் போடுறாங்க அப்படின்னு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த வெறும் அழகு மட்டும் இல்லை, அந்த யார் மருதாணி போடுறாங்களோ எந்த பெண்களுக்கு அவங்களுக்கு இருக்கக்கூடிய குறைகள் எல்லாம் நீங்கும், வியாதிகள் நீங்கும், சூட்டை தணிக்கும். கல்யாணம் ஆகலைன்னா அந்த மருதாணி போட்டிருக்கவங்களும் ஈஸியாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தடை உடைய ஆரம்பிக்கும். ஸோ இப்பேற்பட்ட அதிசயமானதுதான் மருதாணி. அதான் மருதாணி செடி ஒரு வீட்டுக்கு அவசியம். அதோடைய சக்திகள்லாம் நிறையா நான் சொல்லியிருக்கேன். ஸோ மருதாணி வீட்டில் தூபதீபம் காட்டுங்க, அதுக்குன்னு ஒரு மரியாதை கொடுங்க, அதுகிட்ட பேசுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் போல் அவர் கூட பேச ஆரம்பிச்சிங்கன்னா அந்த மருதாணி செடி மிகப்பெரிய ஒரு சக்தியாக மாறி உங்களுக்கு அது நல்லது மட்டுமே செய்யும். அதனால தான் ஒரு செடி இருக்குது, நம்ம தண்ணி ஊற்றுறோம் அவ்வளோதான் நினச்சிக்க வேணாம். நம்ம மருதாணி பறிச்சு வெறும் மருதாணி போடுறோன்றது நம்ம வேண்டாம். அதுக்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு மரியாதை கொடுத்து ஒரு தெய்வத்தை பாவிப்பதற்கு பாவித்தோம் என்றால் அது ஒரு உங்களுக்கு மிகப்பெரிய சங்கல்பத்தையும் ஒரு ஆசீர்வாதத்தையும் கொடுத்துரும். அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அதனால் வீட்டுக்கு ஒரு மருதாணி செடி அவசியம். நீங்கள் வச்சு பாருங்கள். உங்களுக்கு நிறைய பேர் சொல்லுவீங்க, என்கிட்ட இருக்குப்பா, எங்கள் வீட்டில் ஆனால் பண கஷ்டம் தான் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு சொல்லுவீங்க. மெயின்டைன், நீங்கள் அதோட ஒட்டி உறவாடி பேச வேண்டும். சும்மா வச்சா மட்டும் பத்தாது. நீங்கள் கொஞ்சம் க்ளோஸ் ஆகி பாருங்கள், அது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியை உங்களுக்கு கொடுக்கும். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.